வணக்கம் மக்களே, நான் உங்கள் Prince ASK. இன்றைக்கி வீடியோவில் என்ன பார்க்க போகிறோன்னா, MYV3ADS பற்றின அப்டேட் தான் பார்த்து தெரிஞ்சுக்க போகிறோம். ஸோ இன்றைக்கான அப்டேட்டில் பேமெண்ட் பற்றின அப்டேட் தான். ஸோ எல்லாருக்கும் மகிழ்ச்சியான செய்தி தான் வந்துட்டு இருக்குது. அதனால் வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் முழுமையாக பாருங்கள். உங்களுடைய டவுன்லைன்ஸுக்கும் MYV3ADS உறுப்பினர்களுக்கும் இந்த வீடியோவை ஷேர் பண்ணுங்கள். அவங்களும் வந்துட்டு ரொம்பவுமே வந்துட்டு மகிழ்ச்சியாக இருப்பாங்க. நீங்கள் இப்போ தான் வந்துட்டு முதல் முறையாக நம்ம சேனல் வீடியோஸ்லாம் பார்த்துட்டு இருக்கீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி ஆளுங்கிற சிம்பலை கொடுத்து வச்சுருங்க. உங்களுக்கு தினசரி அப்டேட்லாம் வேணும்னு நினச்சிங்கன்னா நம்ம வீடியோவுக்கு கீழே டிஸ்கிரிப்ஷனில் டெலிகிராம் சேனலோட லிங்க்கும் வாட்ஸ்அப் சேனலோட லிங்க்கும் வந்து கொடுத்துருக்கேன், ஜாயின் பண்ணி வச்சுக்கோங்க. MYV3ADS பற்றின டீட்டெயிலாம் தெரிஞ்சுக்கணுன்னா நம்ம சேனல் ப்ளேலிஸ்ட்டில் MYV3ADS playlist போய் நீங்கள் பார்த்து தெரிஞ்சுக்க முடியும். இன்றைக்கான அப்டேட் வந்து பார்த்திங்கன்னா எல்லாருக்கும் ரொம்பவுமே மகிழ்ச்சியான செய்தி தான். ஸோ என்ன தான் வந்துட்டு நெகட்டிவாக தவறாக வந்துட்டு ஒரு சில விஷயங்களை வந்து நம்ம நிறுவனத்தை பற்றி பரப்பிக்கிட்டு இருந்தாலும் நம்ம நிறுவனம் சரியான முறையில் செயல்பட்டுட்டு இருக்குது. அவங்க சொன்ன விஷயங்களை அடுத்தடுத்த கட்டமாக வந்து செஞ்சுக்கிட்டு இருக்கிறாங்க. ஸோ நம்ம நிறுவனம் வந்துட்டு பணத்தை ஆட்டை போட்டு ஓடிட போகிறாங்க, ஸோ க்ளோஸ் பண்ணிட்டு போக போகிறாங்க, ஸோ ஆப் வந்து ஒர்க் ஆகலை, இந்த மாதிரி வந்துட்டு பல நெகட்டிவான வதந்திகளை கேள்விப்பட்டிருப்பீங்க. ஸோ அது எதுவுமே உண்மை கிடையாது. லாங் டேர்மாக வந்துட்டு நம்மளுடைய கம்பெனியில் இருக்க எல்லாருக்குமே தெரியும், நம்ம நிறுவனம் வருங்காலத்தில் வந்துட்டு மிகப்பெரிய ஒரு பொருளாதார மாற்றத்தை எல்லாருக்கும் கொடுக்க போகிறாங்க அப்படிங்கிறது. ஸோ அதை வந்து நம்ம கண் கூட பார்க்க தான் போகிறோம். ஸோ பேமெண்ட் பொறுத்தளவுக்கு நம்ம வந்து தினசரி சம்பாரிச்சுக்கிட்டு தான் இருக்கோம். அதை வித்ட்ரால் பண்ணி எடுக்கிறதுல தான் ஒரு சில பிரச்சனைகள் இருந்துச்சு. அது எல்லாமே வந்துட்டு சரி செஞ்சு ஒவ்வொருத்தருக்காக பேமெண்ட் போகிறதா சொல்லியிருந்தாங்க. OM, BM, அடுத்து கோல்டு, டைமண்ட், க்ரோனு, இந்த மாதிரி வந்துட்டு ஒவ்வொருத்தருக்காக வந்து பேமெண்ட் போகிறதா சொல்லியிருந்தாங்க. அதுபடி OMக்கும் BMக்கும் வந்து போட்டு முடிச்சாச்சு. அடுத்தபடியாக வந்து பார்த்திங்கன்னா சில்வர் மெம்பருக்கு வந்துட்டு பேமெண்ட் போட ஆரம்பிச்சிட்டாங்க. ஸோ நேற்றைய தினமே அப்டேட் கிடச்சிது. என்னால் வீடியோ போட முடியாத சூழ்நிலையினால் நான் அப்டேட் பண்ணாமல் விட்டுட்டேன். ஸோ அது மட்டும் இல்லாமல் நேற்று சனிக்கிழமை, ஸோ சனிக்கிழமை பேமெண்ட் எப்படி வரும், பேங்க் லீவ் அப்படிங்கிற மாதிரியான ஒரு சில விஷயங்களை வந்து நிறைய பேர் ஷேர் பண்ணுவீங்க அப்படின்னு தெரியும். ஸோ அதனால தான் பேமெண்ட் ப்ரூஃப் வந்ததுக்கு பிறகு நம்ம வீடியோ போட்டால் எல்லாருக்கும் வந்து நம்பிக்கையாக இருக்கும் அப்படிங்கிறதுக்காக தான். ஸோ நேற்றைய தினம் நிறைய பேருக்கு வந்துட்டு சில்வர் மெம்பருக்கு அமௌண்ட் கிரெடிட் ஆகிருக்கு. எனக்கும் வந்து நிறைய பேர் மெசேஜ் பண்ணியிருந்தீங்க. ஸோ அவங்க எல்லாருக்குமே வந்துட்டு நன்றியை நான் சொல்லிக்கிறேன். ஸோ உங்களுக்கும் பேமெண்ட் வந்துருச்சுன்னா மறக்காமல் நம்மளுடைய கமெண்ட்டில் போயிட்டு என்றைக்கு வித்ட்ரால் ரெக்வஸ்ட் கொடுத்தீங்க, எவ்வளோ அமௌண்ட் வந்து ரிசீவ் பண்ணியிருக்கீங்க அப்படிங்கிறத கமெண்ட் பண்ணுங்கள். நிறையா பேர் தெரிஞ்சுக்குவாங்க. ஸோ நம்ம இருக்கிறது ஆன்லைன் பிளாட்ஃபார்மில். ஸோ அவங்க சைடு அப்டேஷன் நடக்குது. ஸோ ஒரு சில டைம் வந்து நமக்கு நெட்வொர்க் இஷ்யூ இருக்கலாம். இந்த மாதிரியான பிரச்சனைகள் வந்தால் என்ன பண்ணுங்கிறத நம்ம பல முறை வந்து வீடியோ போட்டாச்சு. ஸோ அது எல்லாத்தையும் வந்து முயற்சி செஞ்சு பாருங்கள், உங்களுக்கு ஆப் ஒர்க் ஆகும். ஸோ இப்போவுமே ஒரு சிலர் வந்து ஒர்க் ஆகலைன்னு கேட்குறீங்க. ஸோ 99% எல்லாருக்கும் ஒர்க் ஆகிட்டு தான் இருக்குது. அந்த ஒரு சில மக்கள் வந்து பார்த்திங்கன்னா அவங்களுக்கு வந்து சரியாக வந்துட்டு பயன்படுத்த தெரியாதவங்க. ஸோ உங்களுடைய அப்ளைன்ட்டை வந்து கேளுங்க. ஸோ என்ன இந்த மாதிரி வந்து வருது, என்ன பண்ணலாம் அப்படின்னு கேளுங்க, அவங்க சொல்லுவாங்க. இல்லையா வாரம் வாரம் வந்து ஞாயிற்றுக்கிழமை ஜோனல் ஆஃபீஸ் எல்லாத்துலேயுமே மீட்டிங் நடக்கும். அங்கே போய் கலந்துக்குங்க, உங்களுடைய சந்தேகங்களை கேட்டு தெரிஞ்சுக்குங்க. இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கும் ஷேர் பண்ணுங்கள். நம்ம வீடியோ பற்றின கருத்துக்களை மறக்காமல் கமெண்ட்டில் பதிவு செஞ்சுருங்க. நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி ஆளுங்கிற சிம்பலை கொடுத்து வச்சுருங்க. Thank you so much for வாட்சிங்.